தம்பி, ஒரு ராஜநாகம் சுத்திக்கிட்டு இருக்கு, வாங்க பிடிங்க அப்படின்னு சொல்ல ஒரு சின்ன பையன் வந்து ராஜநாகத்தை பிடிக்க போறேன்னு சொல்லி வந்து கெத்து காமிக்கிறாருங்க. உண்மையிலேயே ஒரு பிடிப்பாரா அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆனா அதெல்லாம் அசால்ட்டு அப்படிங்கிற மாதிரி ராஜநாகம் பக்கத்திலே இறங்கி அந்த ராஜநாகம் தண்ணியில சீறிட்டு போயிட்டு இருக்கும் போதே அந்த ராஜநாகத்தை பிடிக்கிறதெல்லாம் வேற லெவல் கெத்துங்க. இந்த ராஜநாகத்தை எப்படி பிடிக்க போறாரு, எதுவுமே எடுத்துட்டு வரலையே அப்படின்னு நாம யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரம் அந்த இளைஞர் சூப்பரான ஒரு ஐடியாவை செய்யறாருங்க. ஒரு அழகான ஒரு குச்சியை எடுத்து அந்த குச்சியில சின்ன ஒரு கம்பையும் கட்டி அப்படியே ராஜநாகத்தை தன் பக்கம் இழுக்கிறாருங்க. ஏன்னா ராஜநாகம் ரொம்பவே பெருசா இருக்கு. அந்த குச்சியில ராஜநாகத்தை இழுத்தா எவ்வளவு பெரிய ராஜநாகம் பாருங்களேன். ஐயோ, இவ்வளவு பெரிய ராஜநாகத்தை நான்லாம் பார்த்ததே இல்லைங்க. அலேக்கா என்னமோ ஒரு சாக்கு பைய தூக்கி போடுற மாதிரி அந்த பாம்பை தூக்கி போடுறாரு. அப்பதான் அந்த ராஜநாகத்துக்கு கோபமே வருது, ஆக்ரோஷமா சீருது. அந்த ஆக்ரோஷமா சீரக்கூடிய ராஜநாகத்தையும் சாந்தப்படுத்தி அப்படியே மேல தூக்குறாருங்க. வனத்துறை அதிகாரிகள் கூட தள்ளி போய் பத்தடி பின்னாடி நின்னா இந்த பையன் என்னன்னா அப்படியே கயிறு பிடிச்சி தூக்குற மாதிரி ராஜநாகத்தை தூக்கி ஒரு பையக்குள்ள போட்டு கொண்டு போறதுக்கு தயாராகிட்டாருங்க. உண்மையிலேயே அந்த இளைஞருடைய துணிச்சலும் தைரியமும் பாராட்டுக்குரியது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.